வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்திலிருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னைக்கு ஏற்பட்டாலும் அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்பவே அனுகூலமாக இருக்கும். ஏற்படுற பிரச்சனைகளையும் நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிடுவீங்க. அடுத்ததாக புது புது முயற்சிகளில் ஈடுபடுறதோ இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறதையோ இன்றைக்கி தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? இன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கு மேலே உங்களோட வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உங்களுக்கு ஒரு சில செலவுகள் ஏற்படும் மற்றும் உங்களுடைய சகோதரர் வகையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். ஓகேங்களா? ஒரு பக்கம் செலவு இருந்தாலும் ஒரு பக்கம் பண வரவு, ஒரு நல்ல ஆதாயம் இருக்க தான் செய்யுது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் இன்றைக்கி அதிகமாக இருக்க போகுது. உங்களோட கோ ஒர்க்கர்ஸ் இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட சக வியாபாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு ஆதாயம் தான் கிடைக்க போகுது. இன்றைக்கி மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்பவே நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த பணம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சகோதரர்களால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணால் ஈஸியாக சமாளிச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இன்றைக்கி உங்களோட டென்ஷனெல்லாம் குறைச்சிக்கிட்டு உங்களோட குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். மன அழுத்தத்தை வந்துட்டு உள்ளேயே வச்சுட்டு இருக்காமல் ஓரளவுக்கு உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டயோ ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயோ பேசுகிறது மூலயமா கொஞ்சம் ரிலீவாக இருக்கும், ரிலீஃபாக இருக்கும். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு செய்யும்போது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து பண்ணுங்கள். பணத்தை வந்து எங்கே எப்படி செலவு செய்யணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டாலே போதும். பணவரவு இன்றைக்கி நல்லாவே இருக்க போகுது. தேவையற்ற செலவு செய்கிறத விட்டு பணத்தை சேமிக்க பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு இன்னும் ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.